மென்டலி ஸ்ட்ராங் உமனை உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் அவங்கள ஃபிசிக்கலாக ஹர்ட் பண்ண ட்ரை பண்ணலாம், பட் அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க. நீங்கள் டிஸ்கரேஜ் பண்ணலாம், பட் அவங்க அஃபெக்டே ஆக மாட்டாங்க. அவங்க கீழே விழுந்தாலும் கண்டிப்பாக மேலே வந்துருவாங்க. அவங்களோட ஒர்த், அவங்களோட வேல்யூ எல்லாம் நீங்கள் அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ இல்லை நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதில் இல்லை. அவங்களோட ஐடென்டிட்டி மற்றவங்களோட ஆக்ஷன்ஸில் இருக்காது. அவங்களோட ஐடென்டிட்டி அவங்க அவங்க எப்படி பார்க்குறாங்களோ அதில் தான் இருக்குது. அவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும். அவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும்னு அவங்களுக்கு ஆக்சுவலி நல்லாவே தெரியும். Even though she struggles and stumbles at certain times, mentally strong women உங்களால் கீழே தள்ள முடியாது. பட் நீங்கள் நினைக்கலாம் நான் மென்டலி ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு. But I want give you small reminder, you too can become mentally strong.
இன்டர்வியூக்கு வந்திருந்தாங்க. அவங்க ரெக்வயர்டு என்னன்னா L K G pre-K G to third standard வரலும் தான் மேக்ஸ் சொல்லி தரணும். அவங்க வச்ச ரிட்டன் டெஸ்ட்ல ஃபிஃப்டி ஒன் மார்க்ஸ் சார், அது ஃபுல்லுமே கரெக்டு. பட் அந்த சார் எனக்கு ஒரு டெமோ கிளாஸ் எடுக்க சொன்னாங்க. என்னோட ஸ்கூலிங் வந்து தமிழ் மீடியம்ல பண்ணேன். இந்த ஒரே ரீசன் தான் சார். அவர் நான் அடுத்து கிளாஸ் மூவ் பண்ண போறேன். ய- யாருக்குமே இருந்தாலும் கிளாஸ் மூவ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது போல நான் பெரிமீட்டர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லும்போது தடுமாறிட்டேன். அந்த சார் என்னை பார்த்து கேவலமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இறக்கி விட்டாரு. தென் நான் இந்த த்ரீ இயர்ஸ்ல தான் இங்கிலீஷ்னா என்னன்னு தெரிஞ்சது. அடுத்து இந்த இன்டர்வியூ நான் மாஸ் அட்டன் பண்ணேன். H R face to face interview attend பண்ணி இன்னைக்கு நான் ஒரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ்ல இன்னைக்கு நான் எம்ப்ளாயி.